சென்ற திருவண்ணாமலை பதிவில் இங்கு இறைவன் உருவானது பற்றியும் இந்த கோயிலுடைய புராணங்களை பற்றியும் பார்த்தோம். இந்த பதிவில் திருவண்ணாமலை கோயில் உருவானது பற்றியும் இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்தி இறைவன் நிலையை அடைய நினைத்த மனிதர்களை பற்றியும் கோயில் மற்றும் மற்ற கட்டுமானங்கள் எப்படி எந்தெந்த காலகட்டங்களில் உருவானது அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய லிங்கமூர்த்தம் எதுனா ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனால் எழுப்பப்பட்ட தஞ்சை பிரகதீஸ்வரர் தான். தேவார பாடல் பெற்ற கோயில்கள்லேயே மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மிகப்பெரிய மானுட லிங்கமூர்த்தம் எதுனா திருப்புனவாசல் தான். தமிழ்நாட்டில் தேவார பாடல் பெற்ற கோயில்கள்லேயே மிகப்பெரிய சுயம்புலிங்கம் எதுனா மலையே லிங்கமாக இருக்கிற இந்த திருவண்ணாமலை தான். துவாபர யுகத்தில் திருவண்ணாமலை மூலவராக இருக்கிற இந்த மூலவரும் அதன் அருகிலேயே இருக்கிற மலை இரண்டு மட்டுமே தனியாக இருந்திருக்கு. இது பஞ்ச பாண்டவர்கள் வழிபட்ட லிங்கம். அதன் பிறகு கலியுகத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை இதே போல தான் இருந்திருக்கு. வரலாற்று அறிஞர்கள் இமயமலையை விட பழமையான மலை இந்த திருவண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. கைலாயத்தை விட இது பழமையானது. அதனால தான் மாணிக்க வாசகர் முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே அப்படின்னு இந்த அண்ணாமலையாரை குறிப்பிடுறாரு. மூன்றாம் நூற்றாண்டு வாக்கில் இந்த பகுதியை ஆண்ட முற்கால பல்லவர்கள் இறைவன் மழையும் வெயில்லையும் இருக்கிறாரே அப்படின்னு மூலவருக்கு ஒரு கருவறை எழுப்புறாங்க. அதன் பிறகு ஐந்து மற்றும் ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருநாவுக்கரசரும் திரு ஞானசம்பந்தரும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற மண்டபங்களோ சன்னதிகளோ எதுவுமே இல்லாமல் அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை சன்னதி மட்டும் இருந்திருக்கணும். பல்லவர்கள் காலத்திலேயே உண்ணாமுலை அம்மன் மற்றும் அவருக்கான சன்னதியை அவர்கள் காலத்திலேயே உருவாக்கி இருக்கணும். ஏன்னா தேவார பாடல்களில் உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் அப்படின்னு பாடல்களில் குறிப்பிடுறாங்க. தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர், ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே அப்படின்னு தேடி வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்தா நம்மோட வினைகள் எல்லாம் ஓடிப்போகும் அப்படின்னு திரு ஞானசம்பந்தர் சொல்கிறாரு. அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முருவள்ளுமை தலைவன்னடி சரணே என்று உண்ணாமுலை அம்மனை பற்றி திருநாவுக்கரசரும் குறிப்பிடுறாரு.
அதன் பிறகு பத்தாம் நூற்றாண்டில் சோழ நாட்டில் மட்டும் இல்லாமல் தொண்டை நாட்டிலையும் பல கோயில்களை எழுப்பிய ராஜராஜ சோழனுடைய பெரியம்மாவான செம்பியன் மாதேவியார் பல்லவர்களுடைய திருப்பணிக்கு பிறகு கருவறையை சுற்றி இரண்டாம் பிரகார மண்டபத்தையும் கட்டியிருக்காங்க.
அதன் பிறகு மூலவரோட திருச்சுற்று ஆதித்ய சோழனாலையும் அவனுடைய மைத்துனனான உத்தம சோழனாலும் கட்டப்பட்டது. கருவறை வாயிலில் உத்தம சோழனோட பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. உத்தம சோழனின் சிலாமூர்த்தமும் இங்கே இருக்குது. இவர்கள் காலத்துக்கு பிறகு ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்தை ஆண்ட ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழனுடைய கைங்கரியத்தில் கோயில் கொஞ்சம் விரிவடையுது. அதன் பிறகு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஞானப்பால் மண்டபம், தீர்த்தவாரி மண்டபம், திருவருள் விலாச மண்டபம், மாதப்பிறப்பு மண்டபம், ருத்ராட்ச மண்டபம் கட்டப்பட்டது. குலோத்துங்க சோழன் மற்றும் கோப்பெருஞ்சிங்கனுடைய காலகட்டங்களில் உள் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் மங்கையர்கரசி அப்படிங்கிற அம்மையாரால் கட்டப்பட்ட மண்டபம் கார்த்திகை விழா காலத்தில் மலை மீது தீப தரிசனத்தை காணும் வகையில் உற்சவ மூர்த்திகளை இங்கே எழுந்தருள செஞ்சுருக்காங்க. தற்போதும் இது நடைமுறையில் தான் இருக்குது. இந்த மங்கையர்கரசி அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நின்ற சீர் நெடுமாறன் பாண்டிய மன்னனோட மனைவியான நாயன்மார்களில் ஒருவரான மங்கையர்கரசி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் இந்த மங்கையர்கரசி அவர் இல்லை. பிற்காலங்களில் குறுநில மன்னனா இந்த பகுதியை ஆட்சி செய்த பல்லவர்கள் காலங்களில் பல்லவ அரசியான நங்கை அழவி அப்படிங்கிற அரசி அண்ணாமலையார் கோயிலுக்கும் உண்ணாமுலை அம்மன் கோயிலுக்கும் நடுவில் மற்றும் ஒரு கோயிலை கட்டினாங்க. இதற்காக இந்த அரசி பத்தாயிரம் பொற்காசுகளையும் பதிமூணு குழி நிலமும் அளித்ததாக கல்வெட்டு செய்தி குறிப்பிடுது. தற்போதும் இந்த மண்டபம் நங்கை அகழீச்சரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோயிலோட கருவறையின் கூரைக்கு பாணர் தலைவன் ஒருவன் பொன்முலாம் பூசியிருக்கான். இவை அனைத்தும் பதிமூணாம் நூற்றாண்டு வரை. அதன் பிறகு கர்நாடகத்திலிருந்து வந்த வல்லாளன் அப்படிங்கிற ஹௌசாலிய மன்னன் வரும் வரைக்கும் தான். வல்லாள மன்னன் இந்த பகுதிக்கு வரும்பொழுது இன்னும் இந்த கோயில் மேம்படுது. கர்நாடக பகுதியிலிருந்து இங்கே ஆதிக்கம் செலுத்திய இந்த மன்னன் அண்ணாமலையார் மீது அளவு கடந்த பக்தியா இல்லை அண்ணாமலையார் தனக்கு செய்த விஷயங்களுக்கு பிரதி உபகாரமா அப்படின்னு தெரியல. வடக்கு கட்டை கோபுரம், மேல கோபுரம், அதை தான் இப்போ பேய் கோபுரம் அப்படின்னு சொல்கிறோம். தெற்கு கோபுரம் இதுதான் திருமஞ்சன கோபுரம் அப்படின்னு சொல்கிறோம். வல்லாள கோபுரம் அப்படின்னு இந்த கோபுரத்தோட வாசலுக்கே வீர வல்லாள வாசல் அப்படின்னு பெயருண்டு. வல்லாள கோபுரத்தில் ஒரு கோஷ்டத்தில் வல்லாளரின் சுமார் ரெண்டரை அடி உயர சிலை இருக்குது. இவை அனைத்தும் வல்லாள மன்னனால் கட்டப்பட்டது. மற்றும் கோயில் மதில் சுவரான வீரக்காரன் மதில் சுவரும் இந்த மன்னனால் கட்டப்பட்டது தான்.
அதன் பிறகு நூறு வருடங்கள் கழித்து பதினாலாம் நூற்றாண்டில் இந்த பகுதி நாயக்க மன்னர்களின் கீழ் வந்தது. விஜயநகரத்திலிருந்து வந்த நாயக்கர்களுக்கும் இஷ்ட தெய்வமாக இருந்தது இந்த அண்ணாமலையார் தான். கிழக்கு பகுதியில் உள்ள பெரிய கோபுரம் முழுவதும் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்த கோபுர மண்டபத்தில் பரத சாஸ்திரத்தில் இருக்கிற நூற்றி எட்டு தாண்டவங்களை விளக்கும் சிற்பங்களும் இருக்குது. திருக்கல்யாண மண்டபம் நாயக்கர்களால் கட்டப்பட்டது. இந்த திருக்கல்யாண மண்டபத்தில் அழகான தூண்களும் சிற்ப வேலைப்பாடுகளும் ஓவிய வேலைப்பாடுகளும் கொண்டது. ஏற்கனவே வீரவல்லாளன் கட்டிய மதில் சுவரோடு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு அடி நீளமும் முப்பது அடி அகலமும் கொண்ட மதில் சுவரை முடித்து வைத்த நாயக்க மன்னர்களே. இதற்கு ஏகம்பமுடையான் மதில் சுவர்னே பெயர். உச்சி பிள்ளையார் சன்னதி, வன்னிமர விநாயகர் சன்னதி மற்றும் கோபுரத்து இளையனார் சன்னதி ஆகியவை கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றில் இரண்டாம் தேவராயன் என்ற விஜயநகர மன்னரால் கட்டப்பட்டிருக்கு. காலபைரவர் சன்னதி, அதற்கு முன் உள்ள பிரம்ம தீர்த்தம், இது காடவ மன்னன் வேணு உடையானால் கட்டப்பட்டிருக்கு. யமதர்மன் சித்திரகுப்தனுக்கும் விசித்திரகுப்தனுக்குமான சன்னதியும் கட்டியதும் இவரே. இதற்கு இடையில ஒரு கொடுங்கோல் மன்னனும் ஆட்சி செய்திருக்கான். கொடுங்கோல் மன்னனை திருத்திய விநாயகர் திரை கொண்ட விநாயகர் அப்படிங்கிற பெயரில் தனிச்சன்னதியோடு இருக்கார். சிவகங்கை குளத்தை உருவாக்கியதும் விஜயநகர மன்னர்களே. அருகே கம்பத்து இளையனார் சன்னதி. இங்கு வில்லேந்திய அற்புதமான கோலத்தில் முருகப்பெருமான் அருள் புரிவதை பார்க்கலாம். அருட்கவி அருணகிரிநாதரது வேண்டுகோளின்படி பிரௌட தேவராயனுக்கு முருகன் காட்சி அளித்த இடம் இதுவே. வடக்கு பகுதியில் உள்ள கோபுரம் அம்மணி அம்மானால் கட்டப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையாருக்கு வைர காதணிகள், ரத்னமுடி, பிரபாவதி, கல்பவிருட்சம், முத்துவிதானம், ரத்தன கட்டில், உண்ணாமுலை அம்மனுக்கு கற்கள் பதித்த அங்கி, முருகனுக்கும் மயிலுக்கும் தங்க கவசம் இதெல்லாம் செய்தது கோப்பெருஞ்சிங்கன். இது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்புகளை இந்த கோயிலுக்கு தானமாகவும் அளித்துள்ளனர் பல மன்னர்கள். அடியேன் மேற்கூறிய அனைத்து தகவல்களும் தமிழ் பிராமி, பிராகிருதம், சமஸ்கிருதம், கன்னடம், விஜயநகர மன்னர்கள் காலத்திய தெலுங்கு, துளு எழுத்துக்களாக மட்டுமே இருக்கும் கிரந்தம் என்று ஆறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த கோயில் உள்ளேயே.
ஒன்பது மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளில் தொடங்கிய இந்த திருப்பணி கிட்டத்தட்ட அறநூறு வருஷம் பதினைந்தாம் நூற்றாண்டு வரை பல கட்ட வளர்ச்சி பணிகளை பெற்றது அண்ணாமலையார் கோயில்.
இதன் பிறகு முகலாயர்களின் வருகையினாலும் ஆங்கிலேயர்களோட வருகையினாலும் பல அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டதாலும் வேறு எந்த பணிகளும் நடைபெறலை. மாறாக பல அற்புத சிற்பங்கள் உடைக்கப்பட்டது. கோயிலுக்காக மன்னர்கள் தானம் செய்த பொன்னும் பொருளும் கொள்ளையடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நானூறு வருடங்கள் அண்ணாமலையாருக்கு இருண்ட காலம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அண்ணாமலையாரோட அற்புதம் அறிந்து திருப்புகழ் இயற்றிய அருணகிரிநாதர், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர், சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷின்னு இன்னும் பல யோகிகளும் ஞானிகளும் சித்த புருஷர்களும் அண்ணாமலையாருடைய அற்புதங்களை உலகுக்கு பறைசாற்றி கொண்டு தான் இருந்தாங்க. சென்ற நூற்றாண்டோட ஆரம்பத்தில் சிதில நிலையில் இருந்த திருவண்ணாமலை கோயிலை நாட்டுக்கோட்டை நகரத்தார் சுமார் பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் திருப்பணி புரிந்து பன்னெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் குடமுழுக்கு செஞ்சாங்க. தற்போதும் காரைக்குடி பகுதியில் அண்ணாமலையாரை குலதெய்வமாக ஏற்று வழிபட்டு வருபவர்கள் நிறைய பேர் உண்டு. குடும்பத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பெண்ணுக்காவது உண்ணாமுலை என்று பெயர் வைப்பது வழக்கமாக வச்சுருக்காங்க. அண்ணாமலையார் துணை அப்படின்னு எழுத தூங்குவதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதி ஸ்ரீ ரமண மகரிஷி பல காலம் தங்கி இருந்து தவம் இருந்தார். இந்த சன்னதியை பரோசர தலையார்கான் அப்படிங்கிற வெளிநாட்டு பெண்மணி அவரோட தலைமையில் மெட்ராஸ் ஜேஹெச் தாராப்பூர் அவர்களால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜியால் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு தற்போது வரை இந்து சமய அறநிலை வாரியம் இந்து சமய அறநிலை துறையாக மாறி அந்த துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோயில் பராமரிக்கப்பட்டு வருது. தற்போது இந்த கோயில் அண்டை மாநிலத்தவர்களால் வர்த்தக மையமாக மாறி வருது. நாமெல்லாம் திருப்பதி, காளஹஸ்தி, சபரிமலை போவது போல் அவர்கள் இங்கு வருவதனால எந்த பிழையும் இல்லை. ஆனால் நாம் அவர்களோட கலாச்சார ஆகமத்தில் தான் அந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நாம் நம்மளோட கலாச்சாரத்தை இழந்து நம் மொழியை இழந்து அவர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போய்கொண்டு இருப்பது தான் மிகவும் ஆபத்தானது. நம்மளோட கலாச்சாரத்தின்படி இருந்த ஆகமத்தை அவர்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொண்டு இருப்பது தான் ஆபத்தானது. திரு நாவுக்கரசரும் திரு ஞானசம்பந்தரும் தேவாரத்திலையும் மாணிக்க வாசகர் திருவாசகத்திலையும் திருப்புகழில் அருணகிரிநாதரும் திருவண்ணாமலை அப்படின்னு அழைத்த இந்த ஊரை தற்போது சமஸ்கிருத பெயரான அருணாச்சலம் அப்படின்னு மாறிக்கொண்டு இருப்பது தான் மிகவும் அபாயமானது.
எப்போ இந்த கோயிலுக்கு போனாலும் மன அமைதியோட நீண்ட வரிசை இல்லாமல் அவசரம் இல்லாமல் தரிசிக்கக்கூடிய அண்ணாமலையாரையும் கோயிலின் உள்ளே உள்ள ஒவ்வொரு மண்டபத்திலையும் தேவாரம் திருவாசகம் பாடி பாடி மகிழ்ந்த காலமும், பல பிரதோஷங்கள் நந்தியம்பெருமானை சுற்றி சுற்றி வந்த காலமும், பல்லவர்களும் சோழர்களும் ஹௌசாலியர்களும் நாயக்க மன்னர்களும் நுணுக்கமாக கட்டி வைத்த சிற்ப களஞ்சியத்தை அணு அணுவாக ரசித்த காலமும், கோயில் மண்டபங்களில் மன நிம்மதியாக காற்றாட அமர்ந்த காலமும், ஓம் நமச்சிவாயா என்ற திருநாமத்தோடு மன அமைதியோடு கிரிவலம் வந்த காலமும் இனி வருமா என்பது கேள்விக்குறியானது தான். சமீப காலங்களில் இதையெல்லாம் அனுபவித்தவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க தான். மீண்டும் தொலைந்து போன அந்த நாட்கள் வருமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் சராசரி பக்தனாய் நானும்.
எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான். உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என்னாச காத்தோடு போகாது, என்னாச காத்தோடு போகாது.